வணக்கம் நேயர்களே. ஈரானிய புரட்சிகர காவல் படை இப்பொழுது அல் கொய்தா மற்றும் I S, Hamas ஆகிய தீவிரவாத அமைப்புகளுக்கு ஒப்பானதாக பார்க்கப்படுகிறது. இனிமேல் அது தீவிரவாத அமைப்பு தான். இதை ஐரோப்பிய ஒன்றியம் முடிவெடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தேழு நாடுகளுடைய ஆதரவு தேவை இவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியம் முடிவெடுப்பதற்கு. ஆனால் பெரும்பாலும் அந்த முடிவுகள் எட்டப்படும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய சிரேஷ்ட தலைவர் ஹாலாஸ் சொல்லியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் சொன்ன விஷயம் என்னவென்றால், ஈரானில் அடக்குமுறையை இந்த புரட்சிகர காவல்படை மேற்கொண்டது. ஏன்? போராட்டங்களை நடத்திய மக்கள் மீது அந்த அமைப்புகள் மேற்கொண்ட போராட்டத்தை தடுக்கின்ற இந்த புரட்சிகர காவல்படை கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்துள்ளது. இது உண்மையில் ஒரு தீவிரவாத செயற்பாடு. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை கொல்வதானது தீவிரவாத செயற்பாடு. எனவே அவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் இவ்வளவு பெரிய விலை செலுத்த வேண்டி வரும் என்பதை ஈரான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஈரானுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் பல வகையிலான கட்டுப்பாடுகளையும் நிபந்தனைகளையும் தடைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த தடைகள் வந்து கிட்டத்தட்ட பிரான்ஸ் போன்ற நாடுகள் வந்து முதலில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் கூட இப்பொழுது கூடுதல் தடைகளுக்கு அவ்வாறான நாடுகள், குறிப்பாக பிரான்ஸ் போன்ற நாடுகள் இந்த தடைகளுக்கு தாங்களும் ஆதரவு என்பதை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது புரட்சிகர காவல்படை ஈரானுடைய இந்த அமைப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அமைப்பு. ஈரானுடைய பொருளாதார மற்றும் இராணுவ ரீதியிலான மிகப்பெரிய ஒரு தூணாக இருப்பது, இராணுவ வல்லமை மிக்க ஒன்றாக இருப்பது இந்த புரட்சிகர காவல்படை. அவ்வளவுத்திற்கு பெரிய அமைப்பாக விளங்கக்கூடிய இந்த அமைப்பை ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு தீவிரவாத அமைப்பாக சித்தரிப்பது அல்லது தீவிரவாத அமைப்பாக இதை கணிப்பது, அவ்வாறான ஒரு முத்திரையை குத்துவது ஈரானால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்குமா இல்லையா? ஈரான் இதற்கு என்ன சொல்ல போகிறது, ஈரானிய அரசாங்கத்தினுடைய கருத்து என்னவாக அமையப் போகிறது என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் எதிர்வரும் காலங்களில். ஏனென்றால் இப்பொழுது உலக அரசியலில் பேசப்படுகிற மிக முக்கியமான விடயம், ஈரானிய புரட்சிகர காவல்படை என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஈரானுடைய பொருளாதார கட்டமைப்பாக இருக்கலாம், இராணுவ ரீதியிலான தந்திரோபாயங்கள் மற்றும் நடவடிக்கைகளாக இருக்கலாம், இவை எல்லாவற்றிற்கும் ஒரு உறுதியான பலம் வாய்ந்த அமைப்பான இந்த அமைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வந்து கொன்று குவித்திருப்பது, அதுவும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்திருப்பதானது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அன்று, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால் தான் நாங்கள் இதை தீவிரவாத அமைப்பாக, ஒரு தீவிரவாத செயலுடன் தொடர்புடைய அமைப்பாக அறிவிக்கிறோம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்திருக்கிறது. இருந்தாலும் கூட இருபத்தேழு நாடுகளினுடைய ஆதரவு இருந்தால் மட்டும் அது உறுதியாக தீவிரவாத அமைப்பாக அறிவிக்கப்படும். ஆனால் பெரும்பாலும் அதற்கான வாய்ப்பு இருப்பது போல்தான் தெரிகிறது. ஏனென்றால் முதலில் எதிர்ப்பு தெரிவித்த நான் சொன்னது போல பிரான்ஸ் போன்ற நாடுகள் இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருப்பது பெரிய ஒரு விடயமாக பேசப்படுகிறது. எனவே ஈரானை இவ்வாறு குறிவைத்து தடைகளை விதிப்பதும், ஈரானில் உள்ள அரசாங்கம் அதே போல ஈரானில் உள்ள இந்த புரட்சிகர காவல்படையை வந்து தீவிரவாத அமைப்பாக கொண்டு வருவதானது மத்திய கிழக்கு நாடுகள் மூலமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏதேனும் தாக்கம் செலுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா? ஈரான் இதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகிறது? ஈரானுக்கு மீது வலிந்த தாக்குதல்களை இப்பொழுது அமெரிக்கா, அவங்களுக்கு தெரியும், ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகி வருகிறது. அப்போ ஈரானுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதற்கான ஈரானுடைய கட்டமைப்புகளை தெரிந்து கொண்டு தாக்குவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா மேற்கொண்டு வந்தாலும் ஆங்காங்கே அமெரிக்காவிற்கும் ஈரானால் தாக்குதல்கள் மேற்கொள்ள கொண்டுதான் அல்லது மேற்கொள்ளப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். பார்ப்போம் இந்த போரில் ட்ரம்ப் என்ன சொல்ல போகின்றார், ஈரானிய உயர் தலைவர் என்ன சொல்ல போகிறார் என்ற விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இந்த கருத்து தொடர்பாக, செய்தி தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? கருத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.
yarl நகரில் அதிகமானோரின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா தனித்துவமான நிறுவனமாக நாவலர் வீதி யாழ்ப்பாணத்தில் ஷாத்துலக்ஸ் கணனிகளின் சாம்ராஜ்யம். சகல விதமான கணனிகள் மற்றும் கணனியுடன் தொடர்புடைய அனைத்து விதமான பொருட்களையும் மிகவும் தரமாகவும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள ஷாத்துலக்ஸ் gaming computer, computer monitors, laptops, அனைத்து வகையிலான accessories, motherboard, power supply, RAM, hard disk, cooler fan, gaming keyboard, mouse, C C T V, WiFi camera, laptop bags இவற்றுடன் கணினிகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களுக்கான திருத்த வேலைகள் அனைத்தையும் தரமான முறையில் ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள சதுலக்ஷ், நாவலர் வீதி யாழ்ப்பாணம். தொழில்நுட்ப உலகை வெற்றி கொள்ள உங்களோடு கைகோர்க்கும் உற்ற தோழனாய் yarl நகரில் சதுலக்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நூற்று பத்து எழுபத்து ஆறு அறுபத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முப்பத்து மூன்று முப்பத்து மூன்று தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு. சதுலக்ஸ், கணனிகளின் சாம்ராஜ்யம்.